காலக்கரையறியா கன்னி இளமகளே, ஞான மொழிக்கெல்லாம் நாயகமே, தாயே நின் கோல நிழலில் குடியிருக்க தாவிடும் ஓர் சாலச் சிறுவன் தமிழ் வணங்க வேண்டும் அம்மா. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இலக்கிய பேரவையும் பாரதி மூத்தோர் பாலர் நலவாழ்வு அறக்கட்டளையும் பேரூர் தொல்காப்பியர் தமிழ் சங்கமமும் இணைந்து நடத்துகின்ற இந்த ஒரு பெருவிழாவின் கதாநாயகராக வீற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய மருத்துவர் கோவி அவர்கள். அவர் நிறைவாழ்வு வாழ்ந்த ஒரு நல்லவர். 102 ஆண்டுகள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகை. 100 ஆண்டுகள் கடந்து வாழ்வது என்பது இரண்டு காரணங்களாலே முடியும். ஒன்று, அவருடைய குடும்பத்தில் அமைதி இருக்க வேண்டும், கவலை இல்லாத வாழ்க்கை இருக்க வேண்டும். இரண்டாவதாக, ஒருவர் முழுமையாக தன்னை மறந்து சமுதாயத்திற்கும் மொழிக்கும் மக்களுடைய நலங்களுக்காகவும் தம்மை அர்ப்பணித்து கொண்டு பாடுபடுகின்றவர்களாக இருந்தால் அவர்களும் நூறாண்டு கடந்து வாழலாம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலே பிசிராந்தையார் என்கின்ற ஒரு புலவர் வாழ்ந்ததாக நீங்கள் அறிவீர்கள். கேட்டதற்கு அவர் சொல்லுகிறார், என்னுடைய மனைவி நல்லவள், என்னுடைய மக்கள் நிரம்பினர், என்னுடைய இளைஞர்கள் நல்லவர்கள், என்னுடைய அரசன் நல்லவன், நன்றாக காப்பான், என்னுடைய நாட்டிலே என்னுடைய ஊரிலே மக்கள் சான்றோர்கள் பலர் கூடி வாழ்கிறார்கள், அதனால் நான் நீடூழி வாழ்கிறேன் என்று 142 வயதான ஷிராலி என்கின்ற அந்த பெரியவன் சோவியத் நாட்டிலே 1965 சோவியத் பத்திரிகையில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தான். அந்த பேட்டியினுடைய சாரம் பார்க்கிற போது பிசிராந்தையாருடைய அந்த பாட்டை அப்படியே மொழிபெயர்த்து அந்த ரஷ்யாக்காரன் சொன்னது போல நாம் உணர்கிறோம். அதே போல நம்மிடையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சான்றோர்களே காந்தியடிகள் 120 ஆண்டுகள் நான் வாழ்வேன் என்று பொது மேடையிலே சொன்னார்கள். ஆனால் மத வெறியன் ஒருவனுடைய குண்டுக்கு இரையாகி அவர் அகால மரணம் அடைய நேர்ந்தது. அதே போல இன்றைக்கும் பல பேர் இருக்கிறார்கள். நம்முடைய அவையிலே கூட 90 நிரம்பிய சான்றோர் பலர் இருக்கிறார்கள். உதாரணமாக நம்முடைய தலைவர் மார்க்கண்ணன் அவர்களுக்கு 92 வயது, எனக்கு 90, ஐயா உங்களுக்கு 85?
82 யாருடைய வயதை கேட்டாலும் 80க்கு மேலே சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே இருக்கிறார்கள். நம்முடைய குழந்தைசாமி ஐயா அவர்களுக்கு 84. இப்படியே பார்க்க போனால் இவர்களெல்லாம் ஓரளவுக்கு தமிழ் என்றும் சமுதாயம் என்றும் மக்கள் நலம் என்றும் தம்முடைய எண்ணங்களை செலவிட்டு வாழ்வதனாலே அவர்கள் அதிகமாக காலங்கள் வாழ்கிறார்கள் என்று நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்படி நம்மிடையே வாழக்கூடியவர் மருத்துவர் கோவி அவர்கள். கோவி அவர்கள் மிகச்சிறந்த கவிஞர், அருமையான கவிஞர். நல்ல கண்ணு போன்ற தமிழகத்தினுடைய மூத்த தலைவர்களோடு இணக்கமான நண்பர். அது மட்டுமல்லாமல் நாட்டு நலத்திற்காகவும் சமுதாய நலத்திற்காகவும் 2 முறை சிறை சென்றவர்கள். அந்த பிசிராந்தையாருக்கும் சிராலிக்கும் குடும்பம் நன்றாக இருந்தது போல இவருக்கு குடும்ப வாழ்க்கை இப்பொழுது இல்லை. இவர் ஒரு முதியோர் இல்லத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் நீண்ட காலம் வாழ்வதற்கான காரணம் சமூக தொண்டு தான். இங்கே வரும்போதெல்லாம் ஏதாவது அறிக்கையை கொண்டு வருவார், அது சமுதாய நலம் பற்றியதாக இருக்கும். இங்கே வரும்போதெல்லாம் ஏதாவது பேச்சு பேசுவார், அதுவும் சமுதாய நலம் பற்றியதாக இருக்கும். அவர் ஒரு தீவிரவாதி போலவும் ஒரு போராளி போலவும் இந்த காலத்திலும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விழா எடுப்பதன் மூலமாக நாம் நம்மை இளமைப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு ஆதர்சமாக அவர்களை நாம் கொள்ளுகிறோம் என்று கூறி அந்த விழா நாயகருக்கு வருக வருக என்று உங்கள் சார்பிலே நல்வரவு கூறி வரவேற்கிறேன். மார்க்கண்டன் ஐயா அவர்கள், காந்தியை நாம் அதிகமாக மறந்துட்டோம். ரூபா நோட்டில் மட்டும் காந்தி இல்லைன்னா அடியோடு மறந்துருப்போம். அந்த காந்தியடிகளுடைய கொள்கையை மனசார நேசித்து உள்வாங்கிக் கொண்டு வாழ்க்கையிலே அதை அப்படியே பின்பற்றக்கூடிய நம்மிடையே வாழ்கின்ற சான்றோர் திரு மார்க்கண்டன் அவர்கள். அவருக்கு 92 வயதாகிறது. காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக பணியாற்றி ஓய்வு பெற்றாலும் கூட இன்றைக்கு கூட கரூரில் இருக்கக்கூடிய பெரிய கல்வி நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு அவைகளை இயக்குவதற்கான வழிமுறைகளை ஆற்றுப்படுத்தக்கூடியவராக அங்கும் இங்கும் அவர்கள் சென்று கொண்டும் வந்து கொண்டும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல்லோர் மக்களை கண்டால் நிறைய கருத்துக்களை பேச வேண்டும் என்று துடிப்பு உள்ளவர். அது மட்டுமல்லாமல் பாட்டும் பாடக்கூடியவர். வெள்ளை உள்ளமும் வெள்ளைச்சோளம் போன்ற ஒரு மனமும் வெள்ளை உடையும் கொண்டு நம்மிடையே அந்த பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள். நாம் அழைத்த போதெல்லாம் தவறாமல் தம்முடைய உடல் நலம், உடல் சோர்வு, இவைகள் முதுமை, இவைகளை எல்லாம் கருதாமல் வந்து நமக்கு உதவக்கூடிய அந்த தமிழ் சான்றோரை திரு மார்க்கண்டன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
அடுத்து நமக்கு வரவேண்டியவர்கள் திரு அடிகளார் அவர்கள். அவர்கள் வந்து விடுவார்கள். வந்த பிறகு அவருக்கான வரவேற்புரையை நிகழ்த்தி கொள்வோம். அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிதம்பரநாதன் வரீங்களா? சிதம்பரநாதன் அவர்கள். சிதம்பரநாதன் அவர்களை பற்றி இல்லை, அவர் சொல்லலாமா? அப்புறம் சொல்லிக்கலாம். சரி சரி. அதுபோல இங்கே நம்முடைய கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக முன்னிலை உரை வகிக்க இருக்கின்ற திருமதி மாகாப்பா முனைவர் மாகாத்தாள் அவர்களுக்கு நல்வணக்கம் கூறுகின்றோம். அவர்கள் தமிழ்நாடு அரசின் மாநில மகளிர் ஆணையத்தின் தலைவராக பணியாற்றியவர், நல்ல பழுத்த அனுபவமுடையவர். பெண்மக்கள் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரிதில் பெண்கள் நடத்த வந்தோம், இங்கு எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இழைப்பில்லை காண் என்று கும்மியடி என்று பாரதி சொன்ன வாக்கிற்கு ஏற்ப மகளிருக்காக நலத்திட்டங்கள் பலவற்றை நிறைவேற்றிய நிறைவாழ்வு வாழ்ந்த அந்த பெருமாட்டியை உங்கள் சார்பிலே வருக வருக என்று வரவேற்கிறேன். நம்மிடையே சான்றோர்கள் பலர் வந்திருக்கிறார்கள். அப்பாவு அவர்களாமும் இந்த விழாவிலே பல சான்றோர்களையும் எண்ணும்போது அப்பாவு நிறைய இடங்களில் அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர், ஒரு தேனி மாதிரி சுறுசுறுப்பாக அங்கிருந்து போய் கொண்டிருக்கிறவர். தமிழ் காப்பு கூட்டு இயக்கத்தில் ஈடுபட்டு அதற்கான பணிகளை திறம்பட செய்திருக்கக்கூடிய சான்றோர். அவருக்கு இந்த நேரத்திலே வர முடியுமா என்று நாங்கள் ஐயப்பட்டு அவரை அழைக்காமலேயே இந்த விழாவை நாம் நடத்தினோம். ஆனாலும் செய்தி அறிந்து நம் மீது கொண்டிருக்கிற அன்பின் காரணமாக, பெரியவர் மீது கொண்டிருக்கக்கூடிய மதிப்பின் காரணமாக அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அப்பாவு அண்ணன் அவர்களை வருக வருக என்று உங்கள் சார்பிலே நான் வரவேற்கிறேன். மற்றும் முதிய அறிஞர்கள், பேராசிரியர்கள் எல்லாரும் வந்திருக்கின்றீர்கள். விஜயா வேலாயுதம் அவர்கள் வர இருந்தார்கள். அவருக்கு உடல் நலம் சரியில்லை, செட்டிநாட்டில் இருக்கிறார். குழந்தை கவிஞர் செல்ல கணபதி அவர்கள் வர இருக்கிறார்கள். அவரிடம் இன்றைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் போல் இருக்கிறது. இதையெல்லாம் ஏற்பாடு செய்யும் போது நாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டோம். எல்லாம் நிறைய பேர் அழைக்க வேண்டி இருந்தது. நிறைய பேர் விட்டு போயிருக்கிறார்கள். அழைத்தவர்கள் சந்தோஷப்படலாம், விட்டு போயிருக்கிறவர்கள் வருத்தப்படக்கூடும். அந்த நிலையிலே எங்களுக்கு ஏற்பாடு செய்வது சிரமமாக கூட இருந்தது. இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்து இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் ஜே சண்முகம் அவர்கள். ஜே சண்முகம் அவருடைய தூண்டுதலில் தான் இந்த விழா நடக்கிறது. அந்த விழாவுக்கு வந்திருந்து விளக்கேற்றிய சந்திரகாந்தி அம்மா முதலிய மகளிர் குழுவுக்கும் என்னுடைய வணக்கம். சண்முகம் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமதாஸ் வந்திருக்கிறார், அன்னூரிலிருந்து பெரிய அறிஞர். தஞ்சாவூர் அவர் சொந்த ஊராக இருந்தாலும் அன்னூரிலே ஐயா அவர்களோடு நீண்ட காலம் பழகிய அந்த நட்பு கொண்டவர். அவரையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் சான்றோர்கள் இங்கு பல பேர் தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய உறுப்பினர்கள், பாலர் மூத்தோர் பாலர் அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் மற்றும் தொல்காப்பியர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். அத்தனை பேரையும் வருக வருக என்று நான் வரவேற்கிறேன். எல்லாத்தையும் பேர் சொல்லி கூப்பிடணும், ஆனால் அதற்கே நேரமாகிவிடும். ஆகையினாலே எல்லாருக்கும் செல்வங்கள், எல்லாருக்கும் நல்லின்பம் எட்டும் விளைந்து விளைக என்று வாழ்த்தி இந்த வரவேற்புரையை நான் நிறைவு செய்கிறேன். இதுபோல் நீங்கள் வர வேண்டும், இந்த தேரை இழுக்க வேண்டும், ஊர் கூடித்தான் தேர் இழுக்க வேண்டும். அதுபோல இந்த மன்றங்களும் தமிழ்நாட்டினுடைய உயிர்ப்பாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவைகள். அவைகளுக்கு நீங்கள் கட்டாயம் வந்து ஆதரவு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு கூட, இந்த மன்றத்தில் தொடர்பே இல்லாத 2 பேர், ஒருவர் ராணி மருத்துவமனையினுடைய அதிபர் டாக்டர் சுப்பிரமணியம் அவர்கள், இன்னொருவர் கண்ணம்பாளையத்தைச் சேர்ந்த மதகடி தோட்டம் செட்டி தோட்டம் அதனுடைய உரிமையாளர் திரு பழனிசாமி கவுண்டர் அவர்கள். அவர்கள் 2 பேரும் நாம் கேட்காமலேயே இன்றைக்கு 10,000 10,000, அவர் 10,000 இவர் 10,000 நன்கொடை கொடுத்திருக்கிறார்கள். இதுபோன்று வருகின்ற அமுத சுரபிகள் தான் எங்களை உயிர் வாழ வைக்கும். தொடர்ந்து நீங்கள் அதில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்களுக்கு இப்போ 90 வயதாகிறது. 2036 நாங்களும் நூறாண்டு விழா கொண்டாடுவோம். ஆகவே கொண்டாட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம். முன்னாலே உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். வெள்ளிமலை விட்டிறங்கி விரைகிறது நொய்யல், விடையவரின் பேரூரில் விளைகிறது சைவம் என்று பல ஆண்டுகளுக்கு முன்னாலே அடிகளை ஒரு வாழ்த்தி ஒரு கவிதை எழுதினேன். அது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலத்தினுடைய சைவத்திற்கும் தமிழுக்கும் ஆதார சுருதியாக ஆறு உயிரின் ஊற்றாக விளங்கக்கூடிய திருமடம் நம்முடைய பேரூர் சாந்தலிங்க அடிகளாருடைய திருமடம். அந்த மடத்தினுடைய அந்த ஆதீனத்தினுடைய 25ஆம் குரு மகா சன்னிதானமாக, தமிழ் முனைவராக, தமிழ் கடலாக, மாணவ செல்வங்களினுடைய வழிகாட்டுதலாக ஆயிரம் ஆயிரம் புலவர்களை வகுத்து உயிர்த்து பயிற்சி அளித்த ஒரு பெருமகனாக அடிகளார் அவர்கள் இன்றைக்கும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். சைவம் மட்டுமல்லாமல் தமிழும் அவருக்கு உயிர். அது மட்டுமல்லாமல் நாட்டினுடைய சுற்றுப்புறங்களிலே இருக்கக்கூடிய மாசுகள் அகற்ற வேண்டும், மரங்கள் வளர வேண்டும், இயற்கை செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதிலேயும் அவர்கள் நாட்டம் மிக கொண்டவர்கள். காட்சிக்கு மிகவும் எளியவர். அவரிடத்தில் கடுஞ்சொல் பார்க்க முடியாது. சைவம் என்பதனுடைய மறு உருவத்தை அவர் வடிவிலே நாங்கள் எல்லாம் காண்கிறோம். அது மட்டுமல்லாமல் மாற்று கருத்துக்களுக்கும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அரும்பெரும் கருணை கடலாகவும் அவர்கள் விளங்குகிறார்கள். மருத்துவத்துறையிலே கால் பதித்து மக்களுடைய சுகாதார நலத்தை பேணுவதற்காகவும் அவர்கள் முயன்று வருகிறார்கள். உள்நாட்டில் மட்டுமல்லாமல், இந்தியாவில் மட்டுமல்லாமல், அமெரிக்கா போன்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய, வர்ஜீனியா போன்ற இடங்களிலே இருக்கக்கூடிய சைவ அமைப்புகளை, தவ மையங்களை ஆண்டுதோறும் சென்று பார்த்து பலப்படுத்தி ஆலோசனைகள் செய்து உதவி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக 2008 ஐநா சபையில் தமிழ் முதலிய மொழிகள் இந்த நூற்றாண்டில் அழிந்து போய்விடும், அழிந்து போய்விடக்கூடிய மொழிகளிலே தமிழ் 8வதாக இருக்கிறது என்று யுனெஸ்கோ நிறுவனத்திலே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கை தமிழ் மக்களிடத்திலே பேரெழுச்சியை உண்டாக்கிய நேரத்தில் அந்த எழுச்சியை உண்டாக்குவதற்கு, அந்த எழுச்சியை வளர்ப்பதற்கு, அந்த எழுச்சியை மக்களிடத்திலே கொண்டு செலுத்துவதற்கு நம்முடைய பேரூர் ஆதீனம் பெரும் துணையாக இருந்தது. இன்றைக்கும் தமிழ் காப்பு கூட்டு இயக்கத்தினுடைய இதயமாக அவர்கள் விளங்கி வருகிறார்கள். அவர்களுக்கு இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். அண்ணாவுடைய அந்த சைவமும் தமிழும் இரண்டு கண்களாக கொண்டு வாழ்கின்ற மாணவ செல்வங்களுக்கு உயிராக விளங்கக்கூடிய, தமிழ் முனைவராக விளங்கக்கூடிய அந்த கடல் அணைய ஐயா அடிகளார் சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களுடைய பொன்னடிகளை வணங்கி அவர்களை வருக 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 என்று இருகரம் கூப்பி நான் வரவேற்கின்றேன். அடுத்து சிதம்பரநாதன் அவர்கள் எனக்கு ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே பழக்கமானவர்கள்.
அவரை நீங்கள் கவிஞராக அறியலாம், வானம்பாடியாக அறியலாம், ஓம் சக்தியினுடைய ஆசிரியராக அறியலாம், சமுதாய தொண்டராக அறியலாம். நேற்று கூட அவருடைய கட்டுரை ஒன்று தினமணியில் வந்திருந்தது. கட்டுரையாளராகவும் கூட நீங்கள் அறியலாம். ஆனால் நான் அறிந்ததை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு தியாகி ஒருத்தர் KV Ramasamy என்று எங்கள் ஊரில் வாழ்ந்தார். காமராஜருக்கு தோழர். அவர் 1942 வெள்ளையனே வெளியேறு என்கின்ற அந்த காலகட்டத்திலே ஏரோட்ரோமுக்கு தீ வைத்த வழக்கிலே தலைமறைவாகி ஆகியவர். அந்த வழக்கிலே எங்கள் ஊர் இந்தியாவிலேயே கண்ணம்பாளையம் என்கின்ற ஊருக்கு ஆங்கில அரசாங்கம் திமிர் வரி விதித்தது எல்லா மக்களுக்கும். அப்படிப்பட்ட அந்த தியாகி ஒரு குடிசையில் வாழ்ந்தார், ஒரு சாலை வீட்டில் வாழ்ந்தார். கரும்பு தோகையும் கம்மந்தோகையும் போட்டு வேய்ந்த ஒரு சாலையிலே, ஒரு அனாமத்தான ஒரு காட்டுப்பகுதியிலே தன்னுடைய குடும்பத்தோடு வாழ்ந்து எளிமையாகவே வாழ்ந்து மறைந்து போய்விட்டார். அந்த தோட்டம், அந்த குடியிருப்பு 2001 தீக்கிரையாகி ஒரே ஒரு மணி நேரத்தில் அத்தனையும் கரிந்து போய்விட்டது. அந்த அம்மா என்னிடத்தில் சொன்னார்கள், சுப்பையா, உயிர் சேதம் இல்லாமல் ஆண்டவன் பார்த்துட்டான்னு அழுதார்கள். அவர் போன பிறகு அந்த குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிட்டது. தியாகம் புரிந்த குடும்பம். அதை அறிந்த பொள்ளாச்சி அருள்செல்வர் மகாலிங்கம் ஐயா அவர்கள் இவரை அழைத்தார். நீ போய் கண்ணம்பாளையத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து வா என்று அனுப்பினார். அவர் வந்தார். எனக்கு அவருக்கு முதல்ல அறிமுகம் கிடையாது. 5 லட்சம் ரூபாய் அளவில் ஒரு பெரிய வீடு, அந்த குடும்பம் வாழ்வதற்கான ஒரு பழைய வீட்டை புதுப்பித்து 5 லட்சம் ரூபாய் மதிப்பான அந்த வீட்டை அந்த அம்மா கையிலே சாவி கொடுத்து விட்டு, அந்த பிள்ளைகள் 5 பேர், அந்த அம்மா ஒருத்தர், ஆளுக்கு ஒவ்வொரு லட்சம் ஒவ்வொரு லட்சம் நிதி பேங்கில் போட்டு அந்த காரியத்தை செய்து, அதாவது அருட்செல்வருடைய துணையோடு அவரை தூண்டி செய்து வைத்தவர் என்னுடைய தோழர் சிதம்பரநாதன் அவர்கள். அந்த இதுதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. வேற உங்களுடைய பணி கவிதையெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு மா மனிதர் நீங்கள். அந்த மனிதரை இந்த அவையிலே வருக வருக என்று உங்கள் அனைவர் சார்பிலேயும் வரவேற்கிறேன். அடிகளாருக்கும் ஐயா அவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஐயா அவர்கள் துள்ளுவதும் உணர்வதுவும் உண்பதுவும் தமிழாக இருக்கிறோம். கனவு காண்பது கூட நாங்கள் தமிழாகத்தான் கண்டு கொண்டிருக்கிறோம். எல்லாருமே வயதானவர்கள். தமிழ்தான் எங்களுடைய ஊன்றுகோல். அந்த ஊன்றுகோலை ஊன்றி ஊன்றி நாங்கள் தமிழ் தொண்டு செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பக்க பலமாக இருக்கக்கூடிய அடிகளாருடைய பொன்னடிகளுக்கு மீண்டும் வணக்கம் செலுத்தி இந்த வரவேற்புரையை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுடைய அருள் எங்களுக்கு எப்பொழுதும் வேண்டும், எப்பொழுதும் வேண்டும், எப்பொழுதும் வேண்டும். நன்றி.